ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பெருமாள் கோயிலில் நந்தி வாகனம் நேர்த்திக்கடனாக மிளகு, அதாவது பார்த்தீங்கன்னா சூலூர் கோயில் அற்புதங்களை பார்க்கலாம் வாங்க.
அ
பொதுவாக பார்த்தீங்கன்னா வைணவ தலங்களுக்கு சென்றால்தான் அங்கே வந்து கருடாழ்வாரை தான் வந்து வாகனமாக பார்த்திருப்போம். ஆனால் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் சூலூரில் அமைந்துள்ள அருள்மிகு திரு வேங்கடநாத பெருமாள் திருக்கோயிலை பார்த்தீங்கன்னா பல வியக்கத்தக்க ஆன்மீக அதிசயங்கள் ஒளிந்திருக்கிறதாம். இந்த கோயிலின் சிறப்புகளை நாம் பார்க்கலாம். அபூர்வ நந்தி வாகனம், அதாவது விஷ்ணு கோயில்களில் நந்தி இருப்பது மிகவும் அரிதாம்.
ஆனம்.
ஆனால் இங்குள்ள வந்து உத்தண்ட ராயர் பெருமாளுக்கு நந்தி வாகனமாக வீற்றிருப்பது உலகிலேயே மிக அபூர்வமான சிறப்பாக கருதப்படுகிறதாம். கோயில் கட்டப்பட்ட காலத்தில் பெருமாள் மாடுகளை பாதுகாத்த வரலாற்று பின்னணியே வந்து இதற்கு முக்கிய காரணமாக சொல்லப்படுகிறதாம். பெருமாளின் பின்னே வந்து ஆஞ்சநேயர், கருவறையில் வந்து ஸ்ரீதேவி மற்றது பூதேவியுடன் நின்ற கோலத்தில் வந்து திரு வேங்கடநாத பெருமாள் அருள் பாலிக்கிறாராம். இதன் மற்றும் ஒரு அதிசயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பெருமாளின் திருமேனிக்கு பின்புறம் ஆஞ்சநேயர் வீற்றிருந்து காட்சி அளிப்பது தான் இது போன்ற அமைப்பை காண்பது மிகவும் அரிதாம்.
ஆ.
மிளகு நேர்த்தி கடன்னு சொல்லுவாங்க. இங்குள்ள பக்தர்களிடையே பார்த்தீங்கன்னா ஒரு தனித்துவமான நம்பிக்கை இருக்கிறதா. தங்கள் வேண்டுதல்கள் மற்றது பிரார்த்தனைகள் நிறைவேற்றியவுடன் அவர்கள் பார்த்தீங்கன்னா நன்றி கடனாக இந்த கோயிலை மிளகினை நேர்த்தி கடனாக செலுத்துவதை வழக்கமாக கொண்டுள்ளனரா. ஒற்றுமையின் திருவிழான்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஆண்டும் பார்த்தீங்கன்னா விஜயதசமி அன்று தான் ஒரு பிரம்மாண்டமான நிகழ்வு நடைபெறுகிறதாம். சூலூர் பகுதியில் உள்ள ஒன்பது கோயில்களில் உற்சவ மூர்த்திகளும் தனித்தனி தேர்களில் வந்து எழுந்தருளி இந்த கோயிலில் வந்து பெருமாள் முன்னிலையில் அணிவகுத்தம் நிற்பார்களாம். இது அந்த ஊர் மக்களின் ஒற்றுமையை வந்து பறைசாற்றும் உன்னத நிகழ்வாகவும் சொல்கிறாங்க. மற்றது பார்த்தீங்கன்னா கலை மற்றது வரலாற்று சிறப்புகள், அதாவது தசாவதார சிறப்புகள். கோயிலில் வசந்த மண்டபத்தில் சுதையாலான விஷ்ணுவின் வந்து பத்து அவதாரங்களை விளக்க மிக அழகான தசாவதார சிற்பங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. பழமையான கல்வெட்டுக்கள் பார்த்தீங்கன்னா கோகண்டன் வீரநாராயணன் மற்றது சுந்தரபாண்டியன் போன்ற மாமன்னர்கள் தான் இந்த கோயிலுக்கு நிலதானம் மற்றது திருப்பணிகள் செய்ததற்கான வரலாற்று சான்றுகள் கல்வெட்டுகளாக இன்றும் இருக்கிறதா. மூலவர் சிலை வந்து கற்களால் அமைக்கப்பட்ட துருவ பேரம் எனப்படும் புனித அமைப்பை கொண்டது. ஆன்மீகமும் வரலாறும் சங்கமிக்கும் இந்த அற்புத தலத்திற்கு ஒரு முறை சென்று அந்த திருவேங்கடநாத பெருமாளின் அருளை வந்து பெற்று வாருங்கள் என்று சொல்லி கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.